ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆகிருக்கிற sppsilks தான் வந்திருக்கோம். sppsilksலேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான டிசைனர் சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் நம்மளுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். நிறைய ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. அதில் டிசைனர் சாரீக்கு நம்மளுக்கு வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க. எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்காத விலையில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஷாப்பில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து டிசைனர் சாரியை நீங்கள் வந்து பார்க்க முடியும். உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ், அதான் நைன்ட்டி நைன்லேருந்து உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக வந்து கிடைக்கும். ஃபஸ்ட் நம்ம ஒன்று பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர், நல்லா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு டிசைனர் சாரீ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு வந்து செம்ம கிராண்டாக இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பல்லு போர்ஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு பீச் கலரில் உள்ள சூப்பராக வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி டிசைனர் சாரீலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வியர் பண்ணோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா கிராண்டாக இருக்கும். கொஞ்சம் நல்லா சிம்பிளாக கட்டணும், ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே அருமையாக இருக்குது பாருங்கள். பார்டர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சரிங்களா? கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதில் வந்து கலர்ஸ் கூட வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம கட்டினாலுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக தெரிகிற மாதிரியும் இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குது. த்ரெட் எம்ப்ராய்டிங் வர்றதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹெவியான ஒரு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நான் காமிக்கிறேன். நான் ப்ரைஸ் வந்து நான் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்துட்டு அப்புறம் மறந்துட்டேன். மறுபடியும் நம்ம வந்து ப்ரைஸ் காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு மறுபடியும் நான் ப்ரைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு கலரு, செமையான ஒரு கலருங்க. இதோட ப்ரைஸ் வந்து பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் ஆயிரத்தி முந்நூறுரூபா அந்த ரேஞ்சில் தான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து நீங்கள் லோ ப்ரைஸில் பார்க்குறீங்க, எனக்கு வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஒரு டிசைனர் சாரீ வேணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி வீடியோலாம் நம்ம நம்ம போட்டிருந்தோம். சரிங்களா? இது வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சில் போடுங்கன்னு சொன்னதுனால கொஞ்சம் ஹை ரேஞ்சு உங்களுக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாண்டில் கலரில் இது வந்து ப்ளவுஸ் போர்ஷன் தான், ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்கும். ஒரு ஷைன் கிளாத்தாக வந்து கொடுத்துருக்காங்க. காப்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜரி மாதிரி வந்து வந்துடும். சரிங்களா? ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பாருங்கள், இதுவுமே நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒரு மியூசிக்கோட இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
நம்ம பார்க்கக்கூடிய சாரீ பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு பிங்க் அந்த மாதிரி உங்களுக்கு டபுள் ஷேடாக வந்து எனக்கு அதில் வந்து என்ன கலர்னு கூட சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஒரு கோல்டன் ஜரியில் த்ரெட் எம்ப்ராய்டிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க. உள்ளே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மாங்காய் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பல்லு போர்ஷனு, பல்லு அந்த மேலே நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கிற இடம் வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சு. அந்த கலருக்கும் அந்த கோல்டன் ஜரிக்கும் அவ்வளோ அருமையான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கிராண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். உண்மையாகவே நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விலையில தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அருமையான கலெக்ஷன்ஸை இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே வந்து நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம ஷாப்லேருந்து வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னாலும் அதையுமே உங்களோட ஃபீட்பேக்காக கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவாக நான் கண்டிப்பாக கலெக்ஷன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Bye friends.